அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
உங்ககிட்ட நான் வரப்பவே சொல்லிட்டு தானே வந்தேன், அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஃபைல்னு ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இருந்தாலும் அந்த ஃபைலை வந்து எங்கே வச்சேனே தெரியாமல் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக ரிப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
சார் சாரி சார், அது நிஜமாவே நீங்க கான்ஃபிடென்ஷியலா வைக்கணும்னு சொன்னீங்க, அதனால அது சேஃபா தான் சார் இருக்கும். நாங்க தேடி பார்த்துட்டு உடனே ஒரு 10 மினிட்ஸ்ல அனுப்புறோம் சார்.
என்ன இவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்லிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு புரியுதா? எனக்கு தெரியாது, சொன்ன மாதிரி இன்னும் 10 மினிட்ஸ்ல அந்த ஃபைல் எனக்கு வந்து ஆகணும். அப்படி ஒருவேளை வரல, அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு மட்டும் ஏதாச்சும் ஒரு ரீசன் எனக்கு சொன்னீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபைலு, இது மேலிடத்துல இருந்து கண்டிப்பா கேட்பாங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன். அந்த ஃபைல் மட்டும் வராம இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாப்பீங்க அரவிந்த் யாருன்னு.
சார் சாரி சார், கண்டிப்பா செக் பண்ணி உடனே உங்களுக்கு அனுப்புறோம் சார்.
Make it fast.
இந்த அரவிந்த் என்ன இவ்வளோ கோவமா இருக்காரு? இவரை எப்படியாச்சும் இப்போ நம்ம சமாதானப்படுத்தி தான் ஆகணும். அதான் ஃபோன் வச்சுட்டாருல்ல. பேசினா திட்டிடுவாரா? சேச்சா, இல்லை இல்லை, அரவிந்த் எப்போ நம்மளை திட்டியிருக்காரு? எவ்வளோதான் கோவம் இருந்தாலும் அதை நம்மக்கிட்ட இது வரையும் காமிச்சதே இல்லைல்ல. அதனால் நம்ம தைரியமாக பேசலாம். நான் வேற இந்த சாரியை கட்டிட்டு வந்திருக்கேன், காட்டணும்னு ரொம்ப ஆவலாக இருக்கனே, கூப்பிட்டு காமிச்சிடலாம்.
Irresponsible idiots, கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லை. ச்சே.
அரவிந்த்.
என்ன
என்ன அரவிந்த் அந்த பக்கம் திரும்பியே பேசிட்டு இருக்கீங்க? நீங்க இவ்வளோ நேரம் ஃபோனில் பேசிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் அமைதியாக இருந்தேன். அதான் ஃபோன் வச்சிட்டீங்கல்ல, கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி தான் பாருங்களேன்.
ஐஷு, எனக்கு நல்லா தெரியுது. ஆனா இப்போ நான் உன்கிட்ட நார்மலா பேசுற மூட்ல இல்லை. ஏற்கனவே ரொம்ப டென்ஷனா இருக்கேன், ரொம்ப கோவமா இருக்கேன். அப்புறம் வேண்டாம், இங்க பாரு, உனக்கு தூக்கம் வந்தா நீ போய் தூங்கு, இல்ல வேற ஏதாச்சும் வேலை இருந்தா போய் பாரு. என்ன டிஸ்டர்ப் பண்ணாத கொஞ்ச நேரத்துக்கு போ.
அட என்ன அரவிந்த், அதான் ஃபோன் வச்சிட்டீங்கல்ல, எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அது ஸ்டேஷன்லேயே விட்டுட்டு வந்துடணும். 2 நாள் லீவ் போட்டுட்டு அம்மா வீட்டில் இருக்கலான்னு தானே வந்தீங்க. இங்கே வந்தும் சும்மா ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு இருந்தால் எப்படி சொல்லுங்கள்? இங்கே வந்தாலாச்சும் ஃப்ரீ மைண்டோட இருக்கணும்ல. அரவிந்த்.
ஏய், உனக்கு என்னடி பிரச்சனை?
எனக்கா? எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
என்னடி, நானும் ரொம்ப நேரமா சொல்லிட்டே இருக்கேன்ல, டிஸ்டர்ப் பண்ணாத, நான் டென்ஷனா இருக்கேன்னு உன்கிட்ட 1000 முறை சொல்லியாச்சு. சும்மா வந்து ஏதோ ஒன்று பேசிட்டே இருக்க. உனக்கு இப்ப என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? எனக்கு நீங்க தான் வேணும்.
ஐஷு.
என்னடி நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? நானும் பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன், கேட்காம ரொம்ப ஓவரா பேசிட்டே போயிட்டு இருக்கேன். இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் லிமிட். நான் ஒரு டைம் சொன்னா சொல்றத கேட்கணும். அதை விட்டுட்டு சும்மா இந்த மாதிரி தேவையில்லாம பேசிட்டு இருந்தேன்னு வையேன். ஏற்கனவே அங்க ஸ்டேஷன்ல வேற ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஃபைல்னு உனக்கு தெரியுமா? அதை பத்திலாம் உனக்கு எதுவும் தெரிஞ்சுக்க தேவையில்ல. நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நடந்துகிட்டு இருக்க. எனக்கு 1000 டென்ஷன் இருக்கும், எல்லாத்தையும் உன்கிட்ட காட்டக்கூடாதுன்னு தான் பொறுமையா போயிட்டு இருக்கேன். அதை புரிஞ்சு நடந்துக்கோ, புரியுதா? அதை விட்டுட்டு இந்த மாதிரி லூஸ் டாக்லாம் விட்டுட்டு இருந்தேன்னு வையேன், எனக்கு செம கோவம் வந்துடும். நான் சொல்லிட்டேன். என் கண்ணு முன்னாடியே நிக்காத, முதல்ல இங்க இருந்து போ. சும்மா இரிட்டேட் பண்ணிக்கிட்ட. ச்சே, என் கண்ணு முன்னாடி நிக்காத, முதல்ல இங்க இருந்து போ. சும்மா இரிட்டேட் பண்ணிக்கிட்டு. ச்சே.
இதுவரையும் எப்பவும் என்கிட்ட இவ்வளோ கோவமா நீங்க பேசினதே இல்லைல்ல. சில டைம் கோவமா பேசினாலும் நான் வந்து பேசினா நார்மல் ஆயிடுவீங்க. எப்பயும் பேசுற மாதிரி தான் உங்ககிட்ட பேசினேன். ஆனா இவ்வளோ ஹார்டான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அரவிந்த். என் மேல அவ்வளோ கோபம் இல்லை உங்களுக்கு.
ஃபைல் வந்துருச்சா இல்லையா? உங்களுக்கு 10 மினிட்ஸ் தான் டைம் கொடுத்தேன். சீக்கிரமா அனுப்பணும்னு சொல்லியிருந்தேன், இன்னும் அனுப்பல. சீக்கிரமா சர்ச் பண்ணி அனுப்புங்க.
உங்களுக்கு ஒர்க்கு தான் அவ்வளோ முக்கியம் இல்லை. ஷோ, நானும் ரொம்ப நேரமாக தூங்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். என்னது இது, தூக்கமே வரமாட்டேங்குது. ஷோ, இன்னைக்கு என்ன ஒரு மாதிரியாவே இருக்கு. அம்மா, இதுக்கு மேலேயே படுத்திருந்தாலும் எப்படியும் தூக்கம் வர போகிறதில்ல. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காருவோம், அப்பயாச்சும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கான்னு பார்க்கலாம். ஆ அம்மா, ம் போர் அடிக்குதே. என்னது இன்னைக்கு தூக்கமே வராமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்ன பண்ணுறது? மாமாவும் நல்லா தூங்குறாரே, இவரவும் எழுப்ப முடியாது, பாவம். ஷோ செல்லம், இன்னும் பாப்பாக்கு தூக்கம் வரலையா? நீங்கள் தூங்காதனால தான் அம்மாவுக்கும் தூக்கம் வரல. நீங்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டே இருக்கீங்க வயிற்றுல. பாப்பா நல்லா ஆக்டிவாக இருக்கீங்க போலயே, அதான் அம்மாவுக்கும் இன்னும் தூக்கம் வரல. சரி, அப்பா தூங்கட்டும், நீயும் நானும் பேசிகிட்டு இருக்கலாமா? சரி, அம்மாவும் பாப்பாவும் பேசிகிட்டு இருக்கலாம். என் பட்டுக்குட்டி, என் செல்லக்குட்டி. வயிற்றுல இருக்கப்பவே இவ்வளோ சேட்டை பண்ணுறீங்க, வெளியே வந்தால் ரொம்ப சேட்டை பிடிச்சவங்களா இருப்பீங்க போலயே. அப்படியே உங்கள் அப்பா மாதிரியே இருப்பீங்க போல. என் செல்லம்.
சுச்சோ, அப்பாக்கு டிஸ்டர்ப் ஆகுது போலயே. சரி, நாம மெதுவாக பேசலாம்.
ஓ, என்ன பண்றா இவ? அனு, என்ன பண்ணிட்டு இருக்க? தூங்கலையா என்ன நீ?
எனக்கு தூக்கமே வரலங்க.
என்ன?
ம் ஆமாம், ரொம்ப நேரமாக எனக்கு தூக்கமே வரல. அதான் நானும் என் குழந்தையும் பேசிகிட்டு இருந்தோம்.
என்னது, நீயும் குழந்தையும் பேசிட்டு இருந்தீங்களா?
ம் ஏன்னா இப்போது நம்ம எது பேசினாலும் பாப்பாக்கு தெரியும். அதான் இப்போல்லாம் நான் ரெகுலராக பாப்பா கிட்ட பேசிகிட்டே இருக்கேன் தெரியுமா? அதான் போர் அடிச்சது, சுத்தமாக தூக்கம் வரல. என்ன பண்ணுறது, எவ்வளோ நேரம் சும்மாவே உட்காந்துருக்க முடியும்? நீங்களும் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க. அதான் நான் குழந்தைகிட்ட.
ஷோ அனு, சரி உனக்கு தூக்கம் வரலன்னா என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, என்னை எழுப்பியிருக்கலாம்ல. ஏன் அனு இப்படி தனியா உட்காந்துட்டு இருக்க?
என்ன மாமா நீங்கள் ஆஃபீஸ்லேருந்தே லேட்டாக தான் வரீங்க, ஆஃபீஸ்லேயும் ஒர்க் டென்ஷன்னு சொல்கிறீங்க. அப்புறம் நீங்கள் தூங்குறப்ப எப்படி எனக்கு எழுப்ப மனசு வரும்? அதனால தான் நான் உங்களை எழுப்பவே இல்லை. ஆனாங்க உங்கள் குழந்தையும் இன்னைக்கு நல்லா ஆக்டிவாக தான் இருக்காங்க போல. அதான் இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு அம்மாவை தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க என் செல்லக்குட்டி.
என்ன உண்மையாவா அனு? அப்போ பாப்பா உதைக்கிறாளா?
ம் அது என்ன பாப்பா, ஏன் பையனாக இருந்தால் என்ன பண்ணுவீங்களா?
ஏய் அதெல்லாம் இல்லடி, நீ என்ன சொன்னாலும் சரி, முதல்ல எனக்கு பொண்ணு தான் பிறக்கும் பாரு. வேணா நானும் தொட்டு பாக்குறேன் அனு. எங்க இப்பவும் உதைக்கிறாளா என்ன?
கொஞ்ச நேரம் முன்னாடி வரையும் நல்லா உதச்சிட்டு தாங்க இருந்தா, இப்போ கொஞ்ச நேரமாக மூமெண்ட் இல்லையே.
ம் ச போடி, நான் மிஸ் பண்ணிட்டனே.
ஷோ என்ன மாமா நீங்கள் இதுக்கெல்லாம் போயிட்டு திரும்பவும் உதைக்கிறப்ப உங்கள் கை எடுத்து வைக்கிறேன், அப்போ தெரியும்ல உங்களுக்கு மூமெண்ட்டு.
ம் ஆமா, திடீர்னு என்னாச்சு உனக்கு? ஏன் இவ்வளோ நேரம் தூங்காம உட்காந்துட்டு இருக்க? பகல்லையும் அவ்வளவா தூங்கல தான் இன்னைக்கு. என்ன ஆச்சு அனு? ஏதோ உடம்பு ஒரு மாதிரியா இருக்கா?
அது என்னென்ன ரீசன்லாம் எனக்கு தெரியலங்க. நானும் ரொம்ப நேரமாக தூங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு தூக்கமே வரல. சரி எவ்வளோ நேரம் படுத்துகிட்டே இருக்கிறது, அதான் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். என்னை தூங்க வைக்கிறீங்களா மாமா ப்ளீஸ்?
ஏய் இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுட்டு வா, படுத்துக்கோ வா.
சரி உங்கள் மேலே படுத்துக்கிறேன்.
சரிடி வா. சரி செல்லம், என் மேல படுத்தாச்சு. இப்ப பாரு, கண்ணை மூடிட்டு இருந்தா மட்டும்தான் உனக்கு தூக்கம் வரும். கண்ணை மூடு, எதையும் யோசிக்க கூடாது, ஓகேவா?
சரிங்க.
என் செல்ல குட்டி.
ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா. ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றலிட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு தீண்டுவதா. மாமன் காரந்தானே மாலை போட்ட நானே, மோகம் தீரவே மெதுவாய் மெதுவாய் தொடலாம்.
ஓகே, எனக்கு அந்த ஃபைல் வந்துருச்சு. நான் வந்து அதை ஹையர் ஆஃபீஸர்ஸ்க்கு சென்ட் பண்ணிடுறேன், ஓகேவா? அது கான்ஃபிடென்ஷியலாக வைங்க. நாளை நாளைக்கு நான் ஸ்டேஷனுக்கு வந்துடுவேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
Okay bye. என்ன பண்றா இவ? என்ன தூங்கலையா என்ன? தூங்க சொல்லி அப்பவே சொல்லிட்டோமே, எதுக்கு உட்காந்துருக்கான்? ஒருவேளை நான் வேற ரொம்ப கோவமா பேசிட்டேனே, அதனால ஏதாச்சும் ஃபீல் பண்ணி உட்காந்துருக்காளோ என்ன? அந்த பக்கமே திரும்பி உட்காந்துருக்கா. ஐஷு,
என்னங்க?
என்னாச்சு? நான் தான் உன்னை தூங்க சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் உட்காந்துட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
ஐஷு,
என்னங்க வேணும் உங்களுக்கு? நான் பாட்டுக்கு அமைதியாக தானே உட்காந்துருக்கேன். உங்களுக்கு தூக்கம் வருதா? படுத்து தூங்குங்க.
ஏய் என்ன பாருடி, திரும்பு. அழுதுட்டு இருக்கியா என்ன? திரும்பு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுக்காக அழ போகிறேன்? நீங்கள் தூங்குங்க, நான் அப்புறமா படுத்துக்கிறேன். எனக்கு தூக்கம் வரல.
ஷோ ஐஷு, இங்க பாரு. சாரிடி, நான் ஏதோ கோவத்துலயும் டென்ஷன்லயும் அந்த மாதிரி பேசிட்டேன். இங்க பாரு ஐஷு, அழாத.
சேச்சா, நான் எதுக்காக அழ போகிறேன்? நானும் அழலை. நீங்கள் தூங்குங்க. அத்தை என்னை வர சொல்லியிருந்தாங்க, போகவே இல்லை, மறந்துட்டேன். நான் போய் என்னென்னு கேட்டுட்டு அப்புறமா வந்து படுத்துக்கிறேன், சரியா? நீங்கள் தூங்குங்க.
ஐஷு, இப்ப எங்க போயிட்டு இருக்க? நில்லு.
நான் தான் சொன்னேன்லங்க, அத்தை கூப்பிட்டாங்கன்னு, மறந்துட்டேன். நான் போய் என்னென்னு கேட்டுட்டு வரேன், சரியா? நீங்கள் தூங்குங்க.
ஏய் நில்லுடி,
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? கையை விடுங்க.
நான் தான் இங்க வான்னு சொல்றேன்ல.
இல்லை, எனக்கு வேலை இருக்கு, விடுங்க.
ஏய் சொன்னா கேட்க மாட்டேல்ல, வாடி.
ஆ, இதை விடுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு தான் வேலை இருக்குன்னு நான் சொன்னேன்ல, விடுங்க.
ஐஷு, நீ சும்மா தான் இப்போ எழுந்து வெளியே போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு ஐஷு, ஏதோ டென்ஷன்ல கோவத்துல அந்த மாதிரி பேசிட்டேன்டி. சாரி ஐஷு. ஐஷு அழாத ஐஷு, ப்ளீஸ் டி. சாரி ஐஷு, நிஜமா நான் பேசினது ரொம்ப தப்பு தான். ஏதோ அங்கேருந்த கோவத்தை உன்கிட்ட காட்டிட்டேன், சாரி.
சரி, அதான் என்ன தானே திட்டினீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி விடுங்க.
நான் தான் தப்புன்னு சொல்லிட்டேன்லடி, இப்படி அழுதுட்டே இருந்தா எப்படி?
ஏன் நான் அழக்கூட கூடாதோ? அழுகிறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா இங்க?
ஏய், எதுக்கு இப்ப இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
நான் ஒன்றும் தப்பால எதுவும் பேசலையே. நீங்கள் பேசினதுக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் கண்ணு முன்னாடியே வரக்கூடாதுன்னு சொல்லி தானே திட்டி அனுப்புனீங்க. என்னால் வெளியே போக முடியல. ஒருவேளை அத்தையோ மாமாவோ பார்த்தாங்கன்னா என்னன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால தான் நான் ரூம்குள்ளேயே உட்காந்துருந்தேன். அதான் சொல்கிறேன், நீங்கள் படுத்து தூங்குங்க, நான் கொஞ்ச நேரம் கழித்து வரேன்.
இங்க பாரு ஐஷு, இங்க பாரு, நான் பேசுனது தப்பு தாண்டி. ஆனா நான் எந்த தப்பான அர்த்தத்துலயும் அந்த மாதிரி சொல்லல. ஏதோ கோவம், அந்த கோவத்துல தான் அந்த மாதிரி வார்த்தையை விட்டுட்டேன். அது தப்பு தான் ஐஷு. அதுக்காக நீ இப்படிலாம் பேசாதடி ப்ளீஸ்.
எனக்கு தான் ஒரு முறை சொன்னால் புரியாது இல்லைங்க. நான் இப்படி தான், அது ஏன் தப்பு தான். இப்போ விட போறீங்களா இல்லையா?
ஐஷுமா இங்க பாருடா, சாரி ஐஷு, நான் தெரியாம அந்த வார்த்தையை சொல்லிட்டேன்டி. இப்படி இப்படி தேம்பி தேம்பி அழுதா மட்டும் இங்க பாரு.
நான் தான் சொல்கிறேன்ல விடுங்கன்னு. என்னை ஏன் இப்படி பிடிச்சி வச்சிருக்கீங்க? விடுங்க.
உன்கிட்டலாம் ஒரு டைம் சொன்னா கேட்க மாட்டடி உன்னா.
என்னை தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமா.
என்ன மேடம் ஃப்ரீஸ் ஆயிட்டீங்க போல, கோவம் போயிடுச்சு தானே? ஓ பாருடா, இப்பதான் மாமாக்கு புரியுது. என் செல்லக்குட்டி இன்னைக்கு புதுசா சாரிலாம் கட்டியிருக்கா, அதுதானே காட்டணும்னு வந்து நின்ன. என்ன செல்லம் பேசவே மாட்டேன்ற, பேசுடி.
என்ன பேசணும்?
இப்படி கேட்டா என்ன சொல்றது?
நீங்கள் முத்தம் கொடுத்த உடனே நான் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்ககிட்ட நார்மலாக பேசணும், அப்படி தானே? எனக்கு வேலை இருக்கு, விடுங்க.
என்னடா அது, முத்தம் கொடுத்தா நார்மல் ஆயிடுவான்னு பார்த்தா இன்னும் அதே மாதிரி பேசிட்டு இருக்கா. இவளை எப்படி சமாதானப்படுத்துறது? இன்னைக்கு வேற நல்லா ரெட் கலர் சாரியில நல்லா கும்முன்னு இருக்கா.
என்ன விடுறீங்களா?
முடியாதுன்னா
உங்ககிட்ட யார் இப்போ பெர்மிஷன் கேட்டது? கையிடுறா.
முடியாது.
சீ, கையெடுங்க, விடுங்க.
ஈ நில்லுடி ஐஷு, ஓடாத நில்லு, சொன்னா கேளு.
முதல்ல கையெடுங்க, விடுங்க.
உன்கிட்டலாம் பேசிட்டே இருந்தா வேலைக்கு ஆகாதடி செல்லம். மாமா வரேன் இரு.
வேண்டாம், அரவிந்த் சொன்னா கேளுங்க, விடுங்க.
இறக்கி விடுங்க.
நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல, அப்பவும் என்னடி கோவம் உனக்கு?
சாரி சொன்னா நீங்கள் பேசுனதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா?
நான் தான் சொன்னல, நான் பேசினது தப்பு தான். அதுக்காக நான் எத்தனை முறை சாரி சொன்னேன்? சும்மா அதையே பிடிச்சிட்டு இருந்தா எப்படி? இன்னைக்கு நீ எனக்காக தானே புடவை கட்டிட்டு வந்த, உண்மை சொல்லு.
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. சும்மா இந்த புடவை இருந்துச்சு, எனக்கு பார்த்த உடனே கட்டிக்கணும்னு தோணுச்சு, கட்டிக்கிட்டேன், அவ்வளோதான்.
அப்படி அடிச்சலும் என் பொண்டாட்டிக்கு சமாளிக்க கூட தெரியல. எனக்கு தெரியும்டி, நீ எனக்காக தான் புடவை கட்டிட்டு வந்து நின்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால எதுக்காக இந்த புடவை கட்டினமோ அதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிக்கணும்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இறக்கி விடுங்க அரவிந்த்.
ம்ஹும்.
அரவிந்த், இதெல்லாம் தப்பு.
என்னடி தப்பு?
அது
எதா இருந்தாலும் சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். என் செல்ல குட்டிய இந்த மாதிரி ரெட் கலர் புடவையில பார்த்துட்டு எப்படிடா மாமாவால சும்மா இருக்க முடியும்?
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல.